வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு 118 மேலதிக வாக்குகளால் இன்று மாலை பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. குறிப்பிடப்பட்டதை போன்று வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக 160 வாக்குகளும் எதிராக 42 வாக்குகளும் அளிக்கப்பட்டன. 8 பேர் வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்தார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 7ஆம் திகதி வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்தார். அதன் பின்னர் இன்று வரை இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் பாராளுமன்றத்திலே நடைபெற்றது. இந்த இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தின் பொழுது பல முக்கியமான விடயங்கள் பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தன. அவற்றிலே மிக முக்கியமாக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பிலே பெரும் வாத பிரதிவாதம் பாராளுமன்றத்திலே இடம்பெற்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 400 ரூபாய் சம்பள அதிகரிப்பிலே 200 ரூபாய் சம்பளத்தை அரசாங்கம் வழங்குவதற்கு எடுத்த தீர்மானம் சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே வாத பிரதிவாதம் ஏற்பட்டது. குறிப்பாக எதிர்க்கட்சியிலிருந்து பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். அரசாங்கம் எதற்காக 200 ரூபாவை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற விடயத்தினை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். நிறுவனங்கள் வழங்க வேண்டிய சம்பள உயர்வினை ஏன் அரசாங்கம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை, தர்க்கத்தை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக ஐக்கிய மக்கள் கூட்டணியை சேர்ந்த பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட இந்த தர்க்கத்தை முன்வைத்திருந்தார்கள். அரசாங்கம் எதற்காக 200 ரூபாய் சம்பள அதிகரிப்பை அரசாங்க ரீதியிலே அரசாங்க தரப்பிலிருந்து எதற்காக வழங்க வேண்டும் என்ற விடயத்தினை அவர்கள் முன்வைத்திருந்தார். இந்த சூழ்நிலையில் தான் இன்று இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இடம்பெற்றது. இந்த நிலைமையிலே இன்றைய வாக்கெடுப்பின் பொழுது சில முக்கியமான நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. இன்றைய வாக்கெடுப்பின் பொழுது ஐக்கிய மக்கள் கூட்டணியை சேர்ந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவாக வாக்களித்தது என்பதால் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக தமிழ் முற்போக்கு கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மனோ கணேசன், we Radhakrishnan, அதே போன்று பழனி திகாம்பரம் ஆகியோர் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள அதிகரிப்பை மேற்கொள்வதற்காக அரசாங்கம் எடுத்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவித்து தாம் இந்த வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கு ஆதரவாக வாக்களிப்பதாக இதன் பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குறிப்பிட்டிருந்தார்.
කතානායකතුමා, දමිළ පිරිස සන්ධානය හැටියට රාජ්‍ය බදු
சபாநாயகரே, தமிழ் முற்போக்கு கூட்டணி என்ற வகையில் 3 வரி நிறுவனங்கள் இருக்கின்றன. RPC இருக்கிறது, சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களும் இருக்கின்றனர். அனைத்து இடங்களிலும் வேலை செய்யும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1750 ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதாக ஜனாதிபதி கூறிய வாக்குறுதியை மகிழ்ச்சியோடு ஏற்று,
ඒ වගේම ඒ නිසා ඔන්න අපි TPA මා සමග දිගාම්බර මැතිතුමා
எனவே TPA சார்பில் என்னுடன் இணைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களான திகாம்பரம் மற்றும் ராதாகிருஷ்ணன் ஆகியோர்
ඇති සව we vote in favor of the second reading.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා, රාධකෘෂ්ණන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා.
ஐக்கிய மக்கள் கூட்டணி இன்றைய வரவு செலவு திட்டம் எடுத்த தீர்மானத்துக்கு ஒரு முரணான தீர்மானத்தை, மாறான ஒரு தீர்மானத்தை தான் தமிழ் முற்போக்கு கூட்டணியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று எடுத்திருந்தார்கள். இதன் மூலம் இந்த கட்சிகளுக்கு இடையிலான முரண்பாடு இன்றைய வாக்கெடுப்பின் பொழுது தெளிவாக தெரிந்தது. அதே போன்று இன்றைய வாக்கெடுப்பின் பொழுது ஐக்கிய தேசிய கூட்டணியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினரான இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானும் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார். இந்த விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எதிர்க்கட்சி தரப்பிலிருந்து பல முரண்பாடுகளை எம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவர்கள் முரண்பட்டு பிரதான கட்சி தங்களுடைய கூட்டணி எடுத்த தீர்மானத்துக்கு முரணாக இவர்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள். குறிப்பாக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தின் காரணமாக அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தான் இந்த வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கு இவர்கள் ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சி ஐடெக், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்றைய சபை அமர்விலே கலந்து கொண்டிருந்தார்கள். என்றாலும் கூட அவர்கள் வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்தார்கள். இந்த வாக்களிப்பு சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் சபையிலே உரை நிகழ்த்துகின்ற போது குறிப்பிட்டிருந்தார், இன்றைய வாக்கெடுப்பின் பொழுது நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களிக்க மாட்டோம், ஆதரவாக வாக்களிக்க மாட்டோம். காரணம் என்னவென்றால் நாங்கள் தற்பொழுது ஜனாதிபதியை நம்புகின்றோம், ஜனாதிபதியினுடையான விவகாரங்களை நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஜனாதிபதி பல முயற்சி எடுப்பன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதன் காரணமாக, அந்த நம்பிக்கையின் காரணமாக நாங்கள் வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களிப்பதில்லை என்ற விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். அதன் காரணமாக வாக்கெடுப்பிலிருந்து விலகி இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டிருந்தார். அதன்படித்தான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்றைய வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்தார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று இந்த வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பின் மூலம் வாக்களிப்பின் பொழுது மிக முக்கியமான ஒரு விடயம்தான் தெரிகின்றது. ஐக்கிய மக்கள் கூட்டணியிலே ஒரு பிளவு தெரிகின்றது. ஐக்கிய மக்கள் கூட்டணி எடுத்த தீர்மானத்துக்கு முரணாக, அந்த தீர்மானத்துக்கு எதிராக சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைய வரவு செலவு திட்ட வாக்களிப்பின் பொழுது வாக்களித்திருக்கின்றார்கள். சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்றைய சபை அமர்வின் பொழுது இந்த விவகாரம் தொடர்பிலே கருத்து வெளியிட்டிருந்தார்.
අපි මාර්තු මාසෙදී පුදුම වුණා. අපි
கடந்த மார்ச் மாதம் வியப்படைந்தோம்.
හිතුවා හොඳ දෙයක් කරාම හොඳයි කියන විපක්ෂයක් ඉන්නවා.
சிறந்த விடயங்களை செய்யும் போது நல்லது என கூறும் எதிர்க்கட்சி ஒன்று இருக்கிறது என நினைத்தோம்.
අපි අවංකව මේ වෙලාවේ කියමු. මාර්තු අප්‍රේල් මැයි වෙනකොට අපි තේරුම් ගත්ත එහෙම විපක්ෂයක් නෑ.
மார்ச், ஏப்ரல், மே மாதமாகும் போது அவ்வாறானதொரு எதிர்க்கட்சி நாட்டில் இல்லை என்பதை அறிந்து கொண்டோம்.
ඉතිහාසයේ කුණු බක්කෙට කියලා තියෙන බව ඔබතුමා කිව්වා. රටේ ජනතාවට මලයගම් ජනතාවගේ වැටුප් වැඩි කිරීම සම්බන්ධව මම දැනගන්න කැමතියි තමන්ගේ පක්ෂෙත් එක්ක එකට සන්ධාන ගහන තත්පරේ දෙමළ පක්ෂවල නායකයෝ කවුද?
வரலாற்றில் நீங்கள் அல்லவா குப்பை தொட்டில் விழுந்துள்ளீர்கள். பெருந்தோட்டங்களில் உள்ள மலையக மக்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டமை தொடர்பில் ஒரு விடயத்தை நான் அறிந்து கொள்ள விரும்புகின்றேன். உங்களது கட்சியோடு கூட்டணி அமைத்துள்ள மலையகத்தில் உள்ள தமிழ் அரசியல் தலைவர்கள் அது தொடர்பில் என்ன கூறுகின்றார்கள் என்பதை அறிந்து கொள்ள விரும்புகின்றேன்.
ඒ ගැන මොකද්ද කිව්වේ කියලා. අපි මට හරි පැහැදිලි හරි කොලේ ගාගෙන තියෙන්නේ. ඒ නිසා අපි විපක්ෂ නායකවරයාට කියනවා පුළුවන් නම් අල්ලස් කොමිසමේ දාපු පැමිණිල්ල පක්ෂ ඉස්සරහට නම් කරගෙන යන්න.
நான் ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகின்றேன். உங்களது கட்சியின் நிலைப்பாடு அதுவாயின் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் செய்யப்பட்ட முறைப்பாட்டை முன்கொண்டு செல்லுங்கள்.
ඒක විරුද්ධ නම් බොරුවට ස්ටේට්මන්ට් දීලා වැඩක් නෑ.
அது தவறாயின் பொய்யான அறிக்கைகளை விட வேண்டாம்.
අපි අවංකවම අපි දිනුනත් නගා. අපි වැඩි වැඩි කරලා ඉවරයි.
அது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எமக்கு பரவாயில்லை.
පුළුවන් නම් ඉල්ලා අස්කරගෙන පෙන්නන්න. බලන්න ඕනකම තියෙන්නේ මේ අයවැයේ අපි සෙට් කරලා තියෙන ට්‍රෙන්ඩ් එක මොකක්ද?
நாம் சம்பளத்தை அதிகரித்துள்ளோம். முடிந்தால் மீள பெற்று காண்பியுங்கள்.
මේ අයවැය ඉතාම තර්කානුකූල මැතිවරණක්.
எவ்வாறான ட்ரெண்டை உருவாக்கியுள்ளோம் என்பதை பார்த்தீர்கள் அல்லவா?
ෆිස්කල් ඩිසිප්ලින් එක. අපි කිසිම දෙයක් විභාගාතීත අතාර්කිකව කරලා නැහැ.
எந்த விடயத்தையும் சட்டத்துக்கு புறம்பான விதத்தில் நாம் செய்யவில்லை.
හැබැයි සැලැස්මට එකතු කරගන්න බැරි වෙච්ච යම් යම් හේතු ආයතන ව්‍යාපෘති තියෙනවා.
ட்ரெண்டை உருவாக்கியுள்ளோம். 25 வருடங்களின் பின்னரான டிஜிட்டல் மயப்படுத்தலை உருவாக்கியுள்ளோம்.
අපි පරිවර්තනම පුළුල් කරලා තියෙනවා.
டிஜிட்டல் மயப்படுத்தலினூடாக சிறிய சிறிய வெற்றிகளை அடைந்துள்ளோம்.
ඉතාම තර්කානුකූල ට්‍රෙන්ඩ් එක සෙට් කරලා තිබෙනවා. අපි අවුරුදු 25ක් පස්සේ ඩිජිටලයිසේෂන් එක.
எமக்காகவே நாம் கொள்கை பிரகடனங்களை உருவாக்கியுள்ளோம்.
ඒ සම්බන්ධව කුඩා කුඩා ජයග්‍රහණ අපි දැනටත් ඩිජිටලයිසේෂන් පටන් අරන් තිබෙනවා.
நீங்கள் விமர்சித்தாலும் விமர்சிக்காவிட்டாலும் கட்டாயமாக நாம் செய்வோம். மூலோபாய ரீதியான தீர்வை முன்வைத்துள்ளோம்.
ප්‍රකාශනය ලියන් තියෙන්නේ අපි අපිට.
நாம் எப்போதும் நெகிழ்வதில்லை.
ඔබතුමාලා විවේචනය කරේ නැතත් විවේචනය කරත් අපි කරනවා.
இவர்கள் எம்மை நெகிழ வைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள்.
ඒ නිසා අපිට උපාය මාර්ගික ඉවසීම තියෙන අපි නලියන්නේ නැහැ.
அது நடக்காது.
දැන් මේගොල්ලෝ හදනවා අපිව නලියවන්න. එහෙම වෙන්නේ නැහැ.
வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் நாளை ஆரம்பமாக இருக்கின்றது. குழுநிலை வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது.